ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவ போற்றி. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டாபிக்கோடு நான் வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, முருகர் தரக்கூடிய message and information or advice என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிக்க கார்ட் மூலயமா பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் கண்ணை மூடி இந்த இன்ட்ரோ முடித்த உடனே கண்ணை மூடி ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு முருகரை மனசில் வேண்டிட்டு, எனக்கு நல்ல ஒரு மெசேஜை கொடு முருகா, ஸோ அதற்கு நான் எந்த பயிலை நான் சூஸ் பண்ணணும் அப்படின்றத முருகர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக ஒரு பயில் உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும். ஸோ அந்த பயிலை நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. அதற்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த பயிலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் இல்லை உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் இங்கே பதிவிடுங்க. தாராளமாக முருகர் அருளால் எல்லாமே நிறைவேறும் அப்படின்ற வாக்குறுதியை உங்களுக்கு தரேன். அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு இது மாதிரியான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் நோட்டிஃபை ஆகும், சரிங்களா? இந்த முருகர் மெசேஜ் உங்களுக்கு டெய்லியும் வேணும், நீங்களே வந்து இந்த முருகர் மெசேஜ் எடுத்து பார்க்கணும் அப்படின்னா நான் முதல் முதல்ல கிரியேட் பண்ணியிருக்க இந்த முருகர் ஒரேக்கல் கார்ட் டெக்கை நீங்கள் தாராளமாக என்கிட்ட வாங்கிக்கோங்க. ஸோ இது வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் இல்லை. அதனால் உங்களுக்கு இந்த டெக் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கான டெக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்னுடைய பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதில் மட்டும்தான் வாங்க முடியும். ஸோ வேறு எங்கேயும் நீங்கள் ஃபேக்காக போய் ஏமாற வேண்டாம், சரிங்களா? ஸோ இந்த டெக்கை வந்து நீங்கள் என்கிட்டயே டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான பர்சனல் ரீடிங் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி இங்கே ப்ரைவேட் ரீடிங் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய முருகர் மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துலயே நான் உங்களுக்கு ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறேன். ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் கண்ணை மூடி முருகரை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஸோ இப்போ இந்த கார்டை பாருங்கள். நான் கண்டிப்பாக ஒரு கார்டை, உங்களுக்கான கார்டை எடுக்கிறேன். ஓகே, ஸோ உங்களுக்கான இன்னொரு கார்டு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கார்டில் வந்திருக்க மெசேஜை நம்ம வந்து பார்த்துடலாம். உயர்ந்த எண்ணம் கொண்ட உனக்கு சுயம்புவாய் முன்னேற வாழ்வில் உயர்ந்த லட்சியத்தை உயர்ந்த இடத்தை அடைய விண்மீன் போல ஜொலிக்க என் நட்சத்திர சன்னதிக்கு வா. 27 நட்சத்திர முருகன். உன் அன்னையின் வடிவத்தில் நானே உன்னுடன் உள்ளேன். அன்னையாக என்னை ஏற்றுக்கொள். ஏனென்றால் அன்னையின் அன்பு மட்டுமே இவ்வுலகத்தில் தூய்மையானது. ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வான எண்ணங்கள் இருக்கு, உயர்வான லட்சியங்கள் இருக்கு. ஆனா அந்த லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டோ இல்லை சப்போர்ட்டோ உங்களுக்கு வந்து சரியானதா அமையலை. ஸோ இதனால நிறைய விதமான கவலைகள், தயக்கங்கள் உங்களுக்கு இருக்கு. ஆனா முருகர் இங்க என்ன சொல்றாருன்னா, முருகரும் ஒரு இடத்துல சுயம்புவாவே வந்து உருவாகி மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமா ஜொலிக்கக்கூடிய இடம் தான் 27 நட்சத்திர முருகர் கோவில். ஸோ அந்த 27 நட்சத்திர முருகர் கோவில் நீங்க வந்து வாழ்க்கையில ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்துல இருக்கு, சரிங்களா? ஸோ இங்க நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம், திருப்பம் உண்டாகும். ஸோ அதனால உங்களுக்கு அந்த லட்சியத்தை நீங்க அடையணும். ஆனா நீங்க சுயம்புவா தான் வரணுன்ற ஒரு விதி இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஒரு சப்போர்ட் எனர்ஜி எங்கேருந்து கிடைக்கும்? கண்டிப்பா முருகர்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பர்டிகுலரா இந்த 27 நட்சத்திர முருகரை நீங்க வழிபடுங்க. ஸோ நீங்க அடிக்கடி போயிட்டு வரணும் அப்படின்னு இல்லை, முடியிறப்போ நீங்க போயிட்டு வாங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. மற்றபடி நீங்க வீட்டில் இருந்தபடியே அவரை மனசுல நினைச்சு நீங்க உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய செயல்களை செய்யும் போது கண்டிப்பா உங்களோட லட்சியங்கள் நிறைவேறும். அந்த முருகர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. உங்களோட லட்சிய பாதை வந்து வெற்றி பாதையா மாறும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவாரு அப்படின்ற ஒரு வேர்டு எனக்கு இங்க வருது. சரிங்களா? உன் அன்னையின் தானத்தில் இருந்து நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன். இந்த ஒரு வாக்கியம் எனக்கு வந்து இங்க இப்ப இந்த டைம்ல வருது. ஸோ உங்களுக்கு அம்மாவா முருகரே இருக்காரு. அதனால நீங்க வேற எந்த விஷயத்தை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு அம்மா இருக்கிறாங்களே, அதே மாதிரி முருகரும் உங்களுக்கு ஒரு அண்ணன் ஸ்தானத்துல இருந்து, அம்மா ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்க இருக்கிறாரு. ஏன்னா அம்மாவோட ஏன் ஒப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது, அம்மாவினுடைய அன்பு தான் ரொம்ப தூய்மையானது, ரொம்ப பியூரானது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த அளவுக்கு முருகருடைய அன்பும் தூய்மையானது தான் உங்க மேல. ஸோ அதனால எந்த ஒரு கலக்கமும் குழப்பமும் வேண்டாம். அந்த அம்மா ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய லட்சியத்தை நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பாரு. நீங்க 27 நட்சத்திர முருகரை டெய்லியும் வழிபடுங்க, அந்த சுயம்பு முருகரை. சரிங்களா? கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், திருப்பங்கள் அண்ட் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான் இன்னைக்கு உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய கமெண்ட்டையும் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
No.
Hello pile number 2, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் கண்ணை மூடி முருகரை ஒரு நிமிஷம் மனசில் நினச்சிக்கிட்டு அண்ட் இந்த முருகர் மெசேஜை பாருங்கள். ஸோ நான் இப்போ உங்களுக்கான கார்ட்ஸை ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன? ஓகே, உங்களுக்கான ஃபஸ்ட்டு மெசேஜ் பைல் நம்பர் 2, உங்களுக்கான செகண்ட் மெசேஜ். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மகிழ்ச்சியான தருணங்களையும் குதூகலமாக கொண்டாடி மகிழ். உன் சிரிப்பிலும் நான் இருப்பேன். உன் அன்னையின் ஆசிர்வாதங்களை பெற்றாயானால் என் 1000 திருத்தலங்களை தரிசித்த பலன் உனக்கு கிடைக்கும். அன்னையை கைவிடாதே. ஸோ பைல் நம்பர் 2 முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இப்போ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும், இல்லை எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழல் இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மறந்துடுங்க. அதெல்லாம் ரொம்ப பெருசாக நீங்கள் மைண்டில் ஏற்றிக்க வேண்டாம். இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன இருக்குது அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. அந்த தருணங்களை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி முருகரும் விநாயகரும் எவ்வளோ அழகாக சந்தோஷமாக, குழந்தை விநாயகர் குழந்தை முருகர் எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்காங்க.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்போது ஸோ அந்த மாதிரி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், சரிங்களா? உங்களுக்கு வந்து துணையாக வேல் இருக்குது. வேலுண்டு மயிலுண்டு வினை இல்லை, அதுதான். ஸோ இந்த ஒரு வாக்கியத்தை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி இப்போது எனக்கான ஒரு கட்டளை வருது உங்ககிட்ட சொல்லணும்னு. ஸோ அந்த வாக்கியம் திருப்பியும் சொல்கிறேன், வேலுண்டு மயிலுண்டு வினை இல்லை. இந்த வாக்கியத்தை, இந்த ஸ்லோகத்தை அடிக்கடி உங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இருக்கிற ப்ரெசன்ட் மூமெண்ட்டை நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி அந்த தருணங்களை நீங்கள் கடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ இருக்கிற கஷ்டம் எல்லாம் பனி போல விலகிடும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அதெல்லாம் முருகர் பார்த்துப்பார். ஏன்னா நீங்கள் எப்பெல்லாம் வாய் விட்டு சிரிக்கிறீங்களோ, எப்பெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்களோ, அப்பெல்லாம் முருகர் உங்கள் கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ முருகர் உங்கள் கூட எப்பொழுதுமே இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சிரித்து சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் சோகமாக துக்கப்பட்டீங்கன்னா முருகர் உங்ககிட்ட இருந்து தள்ளி இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ முருகர் உங்கள் பக்கத்துலேயும் உங்கள் கூடவே இருக்கணும்னா நீங்கள் சிரித்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு முருகர் மெசேஜ் கொடுக்குறாரு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நீங்கள் வாங்கணும். உங்கள் அம்மா உங்களோட இருந்தாலும் சரி, இப்போ இல்லைனாலும் சரி, சரிங்களா? நீங்கள் பிளெஸ்ஸிங் ஆல்ரெடி வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கலைனாலும் இனிமேலாவது போய் வாங்கிக்கோங்க. உங்களுடைய அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வாழ்நாளில் கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் முருகருடைய கோவிலை வந்து 1000 முருகர் கோவிலை தரிசித்த பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது இனிமே வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அப்போ அந்த விஷயத்த முதல்ல செய்யுங்க. அம்மா மனசு கோணாமல் அம்மாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸை வந்து நீங்கள் எப்போவுமே வாங்கிட்டே இருக்கணும். அம்மா இல்லைனாலும் அம்மா ஸ்தானத்தில் உங்களுடைய ஒய்ஃப் இல்லை உங்களுடைய அக்கா யாராவது இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினாலும் நல்லது தான். இதை வாங்கினா நீங்கள் 1000 திருத்தலங்களை அடைஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை மட்டும் எப்பவுமே கைவிடாதீங்க. அவங்க ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க இல்லைன்னா நீங்கள் இந்த நிலைமையில இல்லை அப்படின்றத முருகர் உங்களுக்கு இந்த இடத்துல இந்த நிமிடத்துல சுட்டி காட்டுறாருன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மற்றதெல்லாம் முருகர் பார்த்துப்பாரு. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவார். உங்களுக்கு எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழல் நீங்கள் இருந்தாலும் அதை பற்றி பயப்படாதீங்க. அது எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிருவார். ஸோ இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
No.
Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் கண்ணை மூடி முருகரை ஒரு செகண்ட் நினச்சிக்கோங்க. உங்களுக்கான கரெக்டான ஒரு பதிலோ இல்லை மெசேஜோ தர சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ மனசில் நினச்சிக்கோங்க முருகரை. நான் உங்களுக்கான கார்ட்ஸை ஸ்ப்ரெட் பண்ணி உங்களுக்கான மெசேஜை எடுக்கிறேன். ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் முருகர்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க உங்களுக்கான மெசேஜ், கரெக்டான மெசேஜ் வர்றதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான மெசேஜ், ஓகே. அண்ட் இன்னொரு மெசேஜ் எடுக்கலாம். ஸோ பைல் நம்பர் 3 உங்களுடைய மெசேஜை ஃபஸ்ட் நான் படிச்சிடுறேன். காலங்கள் மாறலாம், தேசங்கள் மாறலாம், என் புகழ் என்றும் மாறாது. அது பல பரிணாமங்களில் உருவெடுக்கும். அதுபோல உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து மாற்றங்களிலும் நான் இருப்பேன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் வீடு. உன் வாழ்வில் மலை போல் வளர்ச்சியும் பசுமையும் முழுவதுமாய் நிறைந்திருக்க என்னிடம் வா என் அன்பு பிள்ளையே. குறிஞ்சி ஆண்டவர். ஸோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி எல்லாமே மாறட்டும், எல்லா விதமான விஷயங்களும் மாறட்டும், டெக்னாலஜி மாறட்டும், இடங்கள் மாறட்டும், சூழல்கள் மாறட்டும், மனிதர்கள் மாறட்டும், எது வேணாலும் மாறட்டும். ஆனால் ஒரு விஷயம் மாற்றவே முடியாது, சரிங்களா? முருகர் உங்க கூட இருக்கிறாரு அப்படின்றத மாற்றவே முடியாது, அது மாறாதது. நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் முருகர் தான் உங்க கூட இருப்பார். இங்கே நிறைய பேர் இந்த பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரே முருகர் சார்ந்த பேராக தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the peoples நீங்கள் பார்க்குற 98% பேருக்கு முருகருடைய பேரோ முருகர் சார்ந்த பேர் தான் இருக்கும். 2% வேணால் மாறலாம், சரிங்களா? அப்போது என்ன உங்களுக்கு இங்கே சொல்கிறாருன்னா, உங்கள் பேரிலே அவர் இருக்கார். அப்போ எப்படி உங்களை விட்டு அவர் போயிடுவார்? உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போயிடுவார். உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே அவர் இருப்பார். ஸோ அது வந்து மாறவே மாறாது. ஏதாவது வேறு வேறு பரிணாமங்களில் கூட உங்கள்கிட்ட வருவார், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், நீங்கள் ஃபஸ்ட்டு முருகரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போ சமீப காலமாக நான் முருகர் அந்தளவு ஃபாலோ பண்ணல, வேறு தெய்வத்தை ஃபாலோ பண்ணுறேன், இல்லை வேறு ஒரு ஸ்பிரிச்சுவல் தேவதைகள் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை ஹையர் சோர்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு கூட இருக்கலாம். பட் ஸ்டில் இப்போ முருகர் மெசேஜ் எனக்கு பார்க்கணும் ஆர்வமாக இருக்குன்னு கூட வந்திருக்கலாம். அது சில பேர். அப்படி இருந்தாலும் நீங்கள் இப்போ யார் பிடிக்கும் எடுத்திருக்கீங்களோ ஸோ அவங்களுமே பார்க்க போனால் அந்த ரூட் முருகருடைய ஃபார்ம்லேருந்து தான் வந்திருப்பாங்க. முருகருடைய கனெக்டிவிட்டி இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போது எல்லாமே உங்களுக்கு வேற பரிணாமங்கள் டைமென்ஷனில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அங்கே முருகர் தான் இருப்பார் அப்படின்றத முருகர் உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. சரிங்களா? முருகரோட கனெக்டிவிட்டி இல்லாமல் எந்த டைமென்ஷன் ஆனாலும் உங்களால் இருக்க முடியாது, அவரும் உங்களை விட மாட்டார் அப்படின்றது சொல்கிறாரு. உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னா அதற்கு முருகர் தான் காரணம். ஸோ அந்த மாற்றத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. அண்ட் முருகர் அதை வந்து சும்மா நடத்தலை, அதனால் மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு முறையாவது குறிஞ்சி ஆண்டவரை போய் பார்த்துட்டு வாங்க. குறிஞ்சி ஆண்டவர் கோவில் கொடைக்கானல் பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து மெயின். ஏன்னா முருகர்னாலே மலைகளின் அரசர். ஸோ குறிஞ்சி நிலத்துக்கான ஒரு தலைவன் முருகர். ஓகே, மலை சார்ந்த இடம் குறிஞ்சி. ஸோ இந்த குறிஞ்சி ஆண்டவரை அப்போ நீங்கள் பார்த்துட்டு வரும்போது ஒரு முறையாவது அவரை வந்து ஃபேமிலியோட தரிசனம் பண்ணுங்க. அண்டு ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க, முடிஞ்சால் அடிக்கடியும் தரிசனம் பண்ணுங்க. அண்ட் மனதால் கூட குறிஞ்சி ஆண்டவரை மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க. அவரை நினச்சி ப்ரேயர் பண்ணுங்க, வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் மலை போல ஒரு வளர்ச்சி அடையும். சரிங்களா? யாரும் எட்ட முடியாத ஒரு வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் முருகர் நிகழ்த்தி காட்டுவார். உங்களுடைய லைஃபும் வந்து சில பேருக்கு மலை போல எனக்கு வளர்ச்சி வேணும்னு கேட்பீங்க. சில பேர் என்னன்னா நிம்மதியாக பசுமையான ஒரு வாழ்க்கை வேணும், அழகான நிம்மதியான சின்ன லைஃப் ஸ்டைலாக இருந்தாலும் அது அழகாக நிம்மதியாக இருக்கணும். சில பேருக்கு நான் மலை போல் வந்து ஸ்டார் மாதிரி நான் பெரிய அளவு இடத்துல நான் போய் உட்காரணும், பெரிய ஹைட்டில் என்னோட லைஃப் ஸ்டைல் போகணும்னு வேண்டிப்பீங்க. ஸோ ரெண்டு விதமான பீப்புள்ஸ் இருக்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த ரெண்டு விதமான பீப்புள்ஸ்க்கும், அதாவது ரெண்டு விதமான லட்சியங்கள் கொண்ட நபர்களுக்கும் அவங்கவுங்க லட்சியங்கள் நிச்சயமாக நடக்கும். அதற்கு குறிஞ்சி ஆண்டவரை நீங்கள் வழிபடுங்க அப்படின்றது தான் இந்த பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணவங்களுக்கான முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. சரிங்களா? ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான முருகருடைய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். பைல் செலெக்ஷனில் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும். முருகருடைய பிளஸ்ஸிங்கே கிடைச்ச மாதிரி நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக முருகருடைய பிளஸ்ஸிங் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும் நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் இந்த மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கு வேண்டுதல்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்து நல்ல ஒரு டாப்பிக்கோடு மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.